ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான மூன்றாவது T20 போட்டியில் சூப்பர் ஓவர் வரை சென்ற மேட்ச். சூப்பர் ஓவரில் ருத்ரதாண்டவமாடிய Rinku Singh கிரிக்கெட் உலகில் அரங்கேறிய அடுத்த அதிசயம். அதாவது இந்தியா வெர்சஸ் ஜிம்பாப்வே அணிகளுக்கு எதிராக 5 T20 போட்டிகள் கொண்ட தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் முதல் போட்டியில் இந்திய அணி அதிர்ச்சிகரமாக தோல்வியை தழுவியிருந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது T20யில் நேற்று விளையாடிய போது 234 ரன்கள் வரை குவித்து 100 ரன்கள் வித்தியாசத்தில் ஜிம்பாப்வே அணியை வீழ்த்தி அபாரமான வெற்றியை பதிவு செய்து ஜிம்பாப்வே அணியை பழி தீர்த்திருந்தது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது T20யிலும் இப்போது பழிவாங்கும் படலத்தை தொடர்ந்துள்ளது இந்தியா. அந்த சம்பவத்தை பார்ப்பதற்கு முன்பு நேற்று நடைபெற்ற இரண்டாவது T20யில் மற்றொரு சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்றும் நடைபெற்றது. அது என்னன்னா, நேற்று நடைபெற்ற இரண்டாவது T20யில் டாஸை வென்று முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் 46 பந்துகளில் abishek sharma அதிரடியாக சதம் அடித்திருந்தார். ருத்ராஜோ 47 பந்துகளில் 77 ரன்கள் எடுத்திருந்தார். Rinku Singh 22 பந்துகளில் 48 ரன்கள் எடுத்திருந்தார். இதனால் 20 ஓவர்கள் முடிவில் இந்திய அணி 234 ரன்கள் குவித்திருந்தது. இதற்கடுத்து இந்த இலக்கை நோக்கி விளையாடிய ஜிம்பாப்வே அணிக்கு முதல் போட்டியைப் போலவே இந்த போட்டியிலும் அதிர்ச்சி காத்திருந்தது. இந்திய அணியில் ஒரு பந்து வீச்சாளர்கள் குறைவாக இருந்த போதிலும் கூட ஜிம்பாப்வே பேட்ஸ்மேன்களால் அதை பயன்படுத்தி ரன்கள் குவிக்க முடியவில்லை. ஜிம்பாப்வே அணியின் கேப்டன் சிக்கந்தர் ராஜா உள்பட எல்லோருமே வருவதும் போவதுமாக விளையாடி கொண்டு அவுட் ஆகி கொண்டிருந்தனர். இந்த நிலையில்தான் ஜிம்பாப்வே அணியின் இடதுகை பேட்ஸ்மேனான கேம்பல் என்ற பேட்ஸ்மேன் அணியின் ரன் வேகத்தை அதிகரிப்பதற்காக நிறைய வித்தியாசமான ஷாட்டுகளை முயற்சி செய்து போராடி கொண்டிருந்தார். இந்த நிலையில்தான் இடதுகை பேட்ஸ்மேனான அவருக்கு ரவி பிஷ்னாய் லெக் சைடு பந்தை வீச அதை அவசரப்பட்டு திரும்பி ரிவர்ஸ் ஸ்வீப் அடிக்க கேம்பல் முயற்சி செய்தார். இதற்கு உடனே நடுவர் ஒய்டு கொடுத்து விட்டார். பேட்ஸ்மேன் ரிவர்ஸ் ஸ்வீப் அல்லது ஸ்விட்ச் ஹிட் அடிக்க திரும்பினால் பந்து எந்த நிலையில் இருந்தாலும் ஒய்டு தரப்படாது. இதை மிக சரியாக உணர்ந்த ரவி பிஷ்னாயோ உடனே நடுவரிடம் சொல்ல, நடுவரோ உடனே அவரிடம் சாரி கேட்டுவிட்டு தன்னுடைய முடிவை மாற்றி பந்தை சரி என அறிவித்திருந்தார். இந்த சம்பவம் விசித்திரமாகவே இருந்தது. அதாவது பிளேயரின் கோரிக்கையை ஏற்று கள நடுவர் அவரது முடிவை மாற்றிக்கொண்ட சம்பவம் என்பது கிரிக்கெட் உலகில் அதிசயமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த இரண்டாவது T20ஐ முன்னிட்டு மூன்றாவது T20க்கான வார்ம் அப் மேட்சும் சற்று முன்பு நடைபெற்றது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஜிம்பாப்வே அணி 20 ஓவர்கள் முடிவில் 151 ரன்கள் வரை எடுத்துவிட, இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியிலோ ஆரம்பத்திலேயே அடுத்தடுத்து 4 விக்கெட்டுகள் சரிந்துவிட, ஆனாலும் துருவ் ஜூரலும் ரிங்கு சிங்கும் சேர்ந்து கடைசி கட்ட அதிரடியால் ஒரு வழியாக போராடி இந்திய அணியும் சரியாக அதே 151 ரன்கள் அடிக்க, இதனால் இந்த போட்டி சூப்பர் ஓவருக்கு சென்றது. சூப்பர் ஓவருக்கு சென்ற இந்த போட்டியில் சூப்பர் ஓவரில் விளையாடிய ரிங்கு சிங்கோ 3 சிக்சர்கள், 2 ஃபோர்கள், 1 சிங்கிள் ரன் என அடித்து கிட்டத்தட்ட 27 ரன்கள் எடுத்துவிட, இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய ஜிம்பாப்வே அணியோ அந்த சூப்பர் ஓவரில் வெறும் 9 ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியை தழுவியிருந்தது. ஆக மொத்தம் முதல் T20யில் பட்ட தோல்விக்கு இப்போது தொடர்ச்சியாக பழி தீர்த்து வருகிறது இந்திய அணி.